கடன் பிரச்சனையில் இருக்கலாம், எல்லாராலும் கைவிடப்பட்ட கடன் பிரச்சனைன்னு ஒன்று வந்துச்சுனாலே போதும். நீங்கள் வட்டி ஒழுங்காக கட்டுற வரைக்கும் அவனை கொடுத்தவெல்லாம் ரொம்ப மரியாதை சல்யூட் பண்ணுவான். வட்டியும் கட்ட முடியல, முதலையும் திருப்பி தர முடியல, சொன்ன டைமுக்கு பணத்தை திருப்பி செலுத்த முடியல, ஃபோனை எடுக்க முடியல, ஃபோனை எடுக்க மாட்டீங்க. அப்போது அவன் சுயரூபம் என்னன்னு தெரியும். அதிலிருந்தெல்லாம் கர்த்தர் உங்களை கொண்டு வருகிற பொழுது நீங்கள் எப்படி இருக்கணும்? கர்த்தருக்கு உண்மையாக இருக்கிறது இல்லை. நீங்கள் அந்த மாதிரி படலத்து வழியாக போகிறப்போ நல்லா புரிந்து கொள்ளுங்க. பின்னாட்களில் நம்ம அண்ணன்மார் வரான், பின்னாட்களில் தம்பிமார் வரான். நீங்கள் அந்த மாதிரி குடும்பத்தை பார்க்குற பொழுது நீங்கள் எடுத்து கொடுத்துட வேணாம். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம இதெல்லாம் கடந்து போயிருக்கோம் ஐயா, எனக்கு தெரியும் வேதனை என்னான்னு, எனக்கு தெரியும் அதோடைய வலி என்னான்னு. இதுதான் ஊழியத்தினுடைய அனுபவங்கள். உள்ளான உள்ளான ஆத்மாத்மா பேசுகிறேன். அழைப்பு என்னன்னு தெரியறது வந்து நீங்கள் தனிப்பட்ட விதத்தில் கர்த்தரிடத்திலே நீங்கள் உபவாசிக்கிறீங்களோ, ஜெபிக்கிறீர்கள். திடீர் சர்வவியாபியாக கர்த்தர் எழுந்தருளுகிறார். யோவான் ஸ்நானகன் பிறக்க போகிறாருன்னு சொல்லிட்டு சகரியாட்ட சொல்கிறார், யோவான் என்று பேரிடுவாயாக, நான் எப்படி அறிவேன்னா அப்படியே நாக்கு போயிடுச்சு. எந்த வாயை வச்சு நம்ம ஊழியம் பண்ணோமோ அந்த வாயே நின்று போச்சு. வெளில இருக்கிற ஜனங்கள்லாம் சொல்கிறாங்க, ஐயா ஏதோ ஒரு தீர்க்க தரிசனம் இது, அவர் ஒரு பெரிய உத்தமன், நீதிமான், சன்மார்க்கன், ஏதோ தரிசனத்தை பார்த்தார், அவர் வாய் அடைஞ்சிச்சு. விசுவாசிகள்லாம் எவ்வளோ தேறியிருந்தா இருக்காங்க பாருங்கள். தரிசனம் பார்த்தா உடலில் ஒரு பிரச்சனை வரும். ஹையர் விஷன் நான் சொல்கிறேன், ரொம்ப சூப்பர் நேச்சுரல் விஷன் சொல்கிறேன். திடீர்னு ஏதாவது ஒன்று அவயம் பாதிக்கும். அவ்வளோ வெளிப்பாடு செஞ்ச கூட்டம் வெளில இருக்குது. ஐயா உள்ளே ஏதோ ஒரு தரிசனம் பார்த்துருக்காரு தான் இந்த ஸ்க்ரீன் போடுற மாதிரி ஸ்க்ரீனுக்கு பின்னாடி அப்போது பிஹைண்ட் the screens மகா பரிசுத்தம் உள்ளே பாவத்தை நிவர்த்தி செய்து கொண்டிருக்கிறார் ஐயா. தேவதூதன் வந்திருப்பான், ஐயா ஏதோ பார்த்துருக்கார், அதனால தான் ஊமையாயிட்டார். அப்படி தான் எடுத்துக்கிட்டாங்க ஜனங்க. இது சில பேர் அது அந்த அளவுக்கு அந்த சபையை அவர் வளர்த்து வச்சிருந்தார். தரிசனங்களை குறித்த அறிவுடைய சபை என்று சொன்னால் அது ஒரு சாதாரண சபை இல்லை, அது கொஞ்சம் சாதாரண சபையை விட பெருசாக இருக்கும். இவன் தரிசனம் கண்டாலே போய் தனியாக கொட்டாய் போட்டுருவான் பெந்தகோஸ்து சபையில். எங்கூட கர்த்தர் இருக்கார், உங்களோட மட்டுமா இருக்கிறாருன்னு சொல்லிட்டு ஏடா கூடமான்னு 10 பேரை கூட்டின்னு போயிடுவான். இது தரிசனத்தை குறித்து தெளிந்த புத்தி இருந்தாலும் தான் காங்கிரிகேஷன் தலைவனுக்கு கட்டுப்பட்டிருக்காங்க. உள்ளே ஏதோ தரிசனம் பார்த்துருக்காரு ஐயா. பாருங்கள், விசுவாசிகளுடைய ஆவிக்குரிய தரத்தை நான் சொல்கிறேன். பழைய ஏற்பாடு தானே, எப்படி இருக்காங்க பாருங்கள், எப்படி இவர் நடத்திருக்காரு பாருங்கள். ஆசரிப்பு கூடாரத்தை யோவான் சகரியா எலிசபெத் அந்த தம்பதிகள் சொல்கிறாங்க லூக்கா 1வது அதிகாரத்தில். விசுவாசிகளுடைய குவாலிட்டி பாருங்கள். ஊழியக்காரனுடைய டிஃபிஷியன்சி நான் அப்புறம் சொல்கிறேன். அப்புறம் சொல்கிறேன்னா என்ன, அதான் நீ விசுவாசிகளை உனக்கு வாய் இப்போ பேசாத இருக்கவேன்னு அவன் கோபிச்சுட்டு போயிட்டார் காப்ரியல். தேவசப்தம் புறப்பட்டு வந்திருக்கிறேன், எல்லா வேலையும் விட்டு நீ நான் வந்து சொல்கிறேன் நீ பண்ணனா தீர்க்க தரிசி அமைச்சா நீ இன்னும் கூட விசுவாசம் வச்சிருக்க மாட்ட அப்படின்னு கோச்சின்னு போயிட்டார்.